வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் த்ரீ பிஹெச்கே ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கின் பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க பெரியநாயக்கின் பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ஆறு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க போர்வில் இருக்குதுங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டில் செமி ஒர்க் பண்ணியிருக்காங்க கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி இருபத்தி ஒம்பது வருஷம் ஆச்சுங்க அவுட்ரு படிக்கட்டை வச்சு ஒன் பிஹெச்கே மேலே அமைஞ்சிருக்குங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே பத்து லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ